சென்னபுரம் அதிலிருந்தே பேசியிருக்காரு பெரிய கூட்டத்தின் மத்தியில். என்ன பேசுனாரு அப்படின்னா, ரொம்ப ஒன்றும் விவரமாக பேசலை, எப்பவும் பேசுகிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னையா வாக்குறுதி கொடுத்தீங்க, ஒன்றையும் நிறைவேற்றலைன்னு இருக்காரு. அதுதான் எல்லாருக்கும் தெரியும். அவங்க வாக்குறுதி கொடுக்கலனாலும் உங்கள் admk பீரியடில் நடந்த அவங்க செஞ்ச விஷயங்களெல்லாம் செஞ்சு நான் வாக்குறுதி நிறைவேற்றிட்டேன். மெட்ரோ ரயில்வே திட்டத்துக்கு நான் வந்து தான் திட்டம் போட்டேன். அந்த இதுக்கு ரேஷன் கார்டுக்கு டிஜிட்டல் கார்டு நான் வந்து தான் கொடுத்தேன்னு மற்றவங்க சொன்னதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு, ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. வாக்குறுதியை வந்து அவர் நிறைவேற்றலைங்கிறது எல்லாருக்கும் தான் தெரியும். அதனால் பெருசாக வேறு எதுவும் அவர் பேசலை. இன்னொன்று என்ன சொல்கிறாரு, பொம்பளைங்களெல்லாம் ஓசி பஸ்ஸில் போகிற ஓசி ஓசின்னு திட்டுறாங்கங்கிறாரு. அவன் அப்படி தான், இவங்க வந்தாங்கன்னா எல்லாமே அப்பா வீட்டு சொத்து தான் அவங்களுக்கு. அதாவது ட்ரெயினில் டிக்கெட் இல்லாமல் ஏறி வந்த கதையெல்லாம் மறந்தாச்சு. தமிழ்நாடே உங்கள் அப்பா வீட்டு சொத்துங்கிற மாதிரி தான். இது கொடுத்தா ஓசி கொடுத்தா என்ன ஓசியில் போகிறீங்களா, உன் அப்பா வீட்டு சொத்துல இருந்தால் கொடுத்தீங்க, உன் திமுக அறக்கட்டையிலேருந்து கொடுத்தீங்களா? ஓசியில் போகிறான் ஓசியில் போகிறான். பாவம் போக்குவரத்து தொழிலாளர் இருக்கான், அவனுக்கு பென்ஷன் கொடுக்குறதுக்கு துப்பு கிடையாது. அதுக்கு இப்போ அங்கே இது பண்ணிட்டு ஓசியில் விட்டு இதை விட்டு இன்னும் கடனாக்கி போக்குவரத்து துறையை குட்டிச்சோறாக்கிக்கிட்டு இருக்கீங்க. இதில் வந்து சாதனையாக ஓசியில் போகிறீங்களா ஓசியில் போகிறீங்களான்னு. ஓசி உங்கள் அப்பா வீட்டு பஸ்ஸுலையா போகிறாங்க? ஓசி அரசாங்க பஸ்ஸில் போகிறாங்க. அப்போ ஓசியில் போகிறியான்னு என்னமோ பெரிய சாதனை இது பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. விஜய் இன்னொன்று சொல்ல மறந்துட்டார், 1000 ரூபா கொடுக்குற பொம்பளைங்கள்லாம் எப்படி கூப்பிட்றாங்க, என்ன வந்துச்சா வந்ததா பணம், அது அவன் அப்பா வீட்டு சொத்தை கொடுக்குற மாதிரி. அது அரசாங்க இதில் 1 லட்சம் கோடி 50,000 கோடின்னு கடனை வாங்கி வாங்கி 1000 1000ன்னு கொடுத்து நாட்டை குட்டிச்சோறாக்குறாங்க. இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணலான்னு வந்து இது பண்ணிட்டாங்க. வெக்கம் இல்லாமல் அவங்ககிட்ட எல்லாம் போய் 1000 ரூபா வருதா, 1000 ரூபா வருது, உங்களுக்கெல்லாம் மண்டையில் மூளை இருக்காயா? என்ன 1000 ரூபா யார் கொடுக்குறா? stalin ஐ தனி கம்பெனி வச்சு ஊழல் பணத்தெல்லாம் போய் முதலீடு செய்கிறாருல்ல, அந்த பணத்தில் இருந்தால் கொடுக்குறாரு அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்களா? அதை விஜய் சொல்கிறார். ஓசி ஓசின்னு சொல்லி பொம்பளைங்களை ரொம்ப திட்டுறாங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது கிட்னி திருடுறாங்கங்கிறார். திமுக அமைச்சர்கள், திமுக பெரிய தலைவர்கள்லாம் இதை வச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரியில் வச்சுக்கிட்டு கிட்னி திருடுறாங்க. கிட்னி திருடுறதை விட பெரிய பெரிய வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் எங்கே சொல்கிறீங்க? கிட்னி மட்டும்தானே திருடுனாங்க. டாஸ்மாக்கெலாம் 1 லட்சம் கோடி திருடுறான். எல்லாம் அந்த டாஸ்மாக் இது சாராய உற்பத்தி பூரா திமுக எம்பி கனிமொழி, ஜெகத் ரட்சகன், டிஆர் பாலு இவங்களை வச்சு பண்ணுறாங்க. அதனால் அந்த ஊழலை பற்றியெல்லாம் பேசியிருக்கணும். வெறும் கிட்னி திருடு, கிட்னி திருடு இதுதான் இருந்தாலும் அது எல்லா ஆஸ்பத்திரியிலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா இதுலேயும். அதை விட மோசமாக மக்களை பாதிக்கும் விஷயங்களை பண்ணியிருக்காங்கல்ல, அதை கொஞ்சம் பேசியிருக்கணுமே. அதை வந்து விஜய் வந்து பெருசாக பேசுகிறார். stalin இதை பற்றி இது ரெண்டை தான் பேசியிருக்காரு. அடுத்தது திருச்சி இவர் dmk பற்றி அப்படி ரைட்டாக கிட்னி திருடுனீங்கப்பா, ஓசி ஓசின்னு சொல்லி பொம்பளைங்கெல்லாம் கேலி பண்ணுறீங்க அப்படின்னு லைட்டாக சொல்லிட்டு stalin ஐ பற்றி பேசலை. ஏன் பேசலைன்னா இன்னும் எதையாச்சும் கரண்ட்டை கட் பண்ணுவாங்க, இப்போ வீடுக்கு ஒழுங்காக போய் சேரணுமே, அதனால் stalin ஐ பற்றி போய் வீடு போய் சேர்ற வரை பேசக்கூடாதுன்னு நிறுத்திட்டு சீமானை தாக்குறாரு மறைமுகமாக. நான் ஆட்சிக்கு வந்தால், அதாவது தவெக ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனையில் நோ காம்ப்ரமைஸ். அது பொடி வச்சு பேச கற்றுக்கிட்டார். பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனையில் நோ காம்ப்ரமைஸ், அதை நீங்கள் ரொம்ப ஆழமாக பார்க்கணும். இப்போ சீமானு சும்மா இருக்காம நேற்று என்ன சொன்னார், ஏய் நீ எல்லாம் மனப்பாடம் பண்ணுறதுக்கு தான் ஒரு வாரம் வாரத்துக்கு ஒரு தடவை போகிறியா, தினமும் போனால் மனப்பாடம் பண்ண முடியாது உன்னால், அதனால் வாரத்துக்கு ஒரு தடவை கூட்டத்துக்கு போகிறேன்னு இவரை கிண்டல் அடிச்சுட்டார் சீமான். அப்புறம் என்ன சொல்லிவிட்டார், நிறைய ஃபோட்டோ கட் அவுட்லாம் வச்சுருக்கல, ஒவ்வொருத்தவங்களை பற்றி 10 நிமிஷம் பேசுன்ட்டார். அது இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்மளை கிண்டல் அடிக்கிறீங்களா, நானும் கிண்டலில் பேசுகிறேன்னு. பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனையில் நோ காம்ப்ரமைஸ். ஏன்னா இப்போ விஜயலட்சுமி கேஸ் நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட்டில், அதில் உச்ச நீதிமன்றம் காம்ப்ரமைஸ், மன்னிப்பு கேளுங்க, பட் அஃபிடவிட் போடுங்கன்னு சீமானை சொல்லிட்டார்ல, அதை குத்தி காட்டுறாரு. நான் வந்தேன்னா பெண்கள் பாதுகாப்பு சொன்னால் காம்ப்ரமைஸே கிடையாது, பிடிச்சி உள்ளே போட்டுருவேன்னு சீமானை அப்படியே தாக்குறாரு. சீமான் நான் பேச தவிர கிண்டல் அடிச்சார்ல, அதுக்காக ஒரு தாக்குறாரு. அதுக்கு அடுத்தது 2 அமைச்சர்கள் இருக்காங்களாம் எங்கே திருச்சியில், யார் யாருன்னு தெரிஞ்சுக்கங்க. அன்பில் மகேஷ் திருச்சி, இன்னொன்று KN Nehru. இந்த 2 அமைச்சர்களும் திருச்சிக்கு எதுவுமே பண்ணலைங்கிறார். திருச்சிக்கு எதுவுமே பண்ணலை. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க அதை நீங்கள் யோசிக்கணும், அதை நீங்கள் சொல்லணும். இப்போ அன்பில் மகேஷ் வந்து திருச்சிக்கு மந்திரி கொடுத்தாரு stalin. எவ்வளோ பெரிய பயன் கிடைச்சதுன்னா, நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்னு stalin ஓட குடும்ப கம்பெனி இதில் இருக்குது துபாயில். அந்த குடும்ப கம்பெனியில் வந்து ஆயிரக்கணக்கான கோடி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய 1000 கோடிக்கு ஒப்பந்தம் போட்டாங்க. அதில் வந்துக்கிட்டு உதயநிதியை கழட்டி விட்டாங்க. ஏன் கழட்டி விட்டாங்கன்னா, உதயநிதி ஜெயிலுக்கு போயிடுவார் நாளைக்கு, அன்பில் மகேஷனா போகட்டும் அப்படின்ட்டு. அப்போ அன்பில் மகேஷை இயக்குனராக்கி விட்டார்கள். 1000 கோடிக்கு மேல் வந்து வர்த்தகம் நடக்கும் அவர்களுடைய குடும்ப கம்பெனியில். அப்போ திருச்சி மந்திரிங்க எப்படி எந்த அளவுக்கு போயிட்டாங்க பாருங்கள், 1000 கோடியை தாண்டிட்டாங்க. அப்போ மந்திரி வந்து முன்னேறி இருக்காங்க. திருச்சி முன்னேறதை பற்றி யாருக்கு அவ்வளோ தெரியும்? எப்போவுமே திமுக அப்படி தான். KN Nehru எடுத்துக்கோங்க, பால் பண்ணையை விரிவுபடுத்திட்டார். இந்த இதில் இந்த ஆட்சி வந்தோடனே பால் பண்ணையை விரிவுபடுத்திட்டார். எப்படி விரிவுபடுத்தினாருன்னா, 4000 கோடி சென்னை மாநகரத்தை வெள்ளத்தை தடுக்கணும்னு அதில் 500 கோடி செலவு பண்ணிட்டு 3500 கோடி மொங்காம் போட்டு பால் பண்ணையை விரிவுபடுத்தி காவேரி ஆஸ்பத்திரியே எல்லா நகரங்கள்லையும் திறக்கணும்னு முடிவு பண்ணி அப்போ நகரத்தில் திறந்துக்கிட்டு இருக்கார். அப்போ அவங்க மந்திரிங்க மேல் லெவலுக்கு போயிட்டாங்கல்ல, திருச்சி முன்னேறணுங்கிறது அவங்களுக்கு கவலை இல்லை. அதனால் நீங்கள் வந்து அது தெரிஞ்சிருக்கணும். எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் அப்படி தான், இவர்களும் இவர்கள் குடும்பமும் மேலே போகும், அரசாங்கம் கீழே போகும், கடனில் போகும். அது எப்பவும் நடப்பது தான். அதனால் திருச்சி முன்னேறாவிட்டாலும் திருச்சியைச் சேர்ந்த 2 மந்திரிகளும் மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான கோடிக்கு அதிபதியாகிவிட்டார்கள் அப்படிங்கிறத விஜய் கொஞ்சம் சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும். எல்லாம் பேசிட்டு அதோட 10 நிமிஷம் தானே, அதுக்கு மேலே பேச முடியாது. அதனால் 4 பேர் அப்படி இது பண்ணிவிட்டு மற்றவங்கள நேரடியாக stalin எல்லாம் தாக்குனா வம்புப்பா. உதயநிதியை பற்றி ஏதாச்சும் தாக்கி பேசியிருக்கலாம். ஆனால் ஜனநாயகன் படம் வருதே, ரிலீஸ் பண்ண விட மாட்டானே. இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் வந்திருக்கு, அந்த சீரியலில் நடிக்கிறார், அவர் நடித்தார். படத்தை ரிலீஸ் பண்ண விடல, போஸ்டரே ஒட்ட விடலை, டிக்கெட்டை கொடுத்துட்டு ஃபோன் பண்ணி கேன்சல் ஷோங்கிறாங்களாம். யாருடா பின்னாடி இருந்து செய்கிறாங்கிறதே தெரியல. பாலாங்கிற ஒரு சீரியல் நடிகர், அவர் பாவம் இதுதான் மொதல் படம், யார் பின்னாடி இருந்து இதெல்லாம் பண்ணுறான்னு எல்லாருக்கும் தான் தெரியுமா. உதயநிதி வேலை தான். அவங்க கம்பெனி ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ் பண்ணால் தான் படம் ஒழுங்காக திரையிட விடுவாங்க. இது மாதிரி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஜனநாயகன் படத்துக்கு தொந்தரவு கொடுத்துட்டா வம்புன்ட்டு stalin உதயநிதி stalin ஐ பற்றி வாயவே திறக்காமல் ஓசி பஸ்ஸை பற்றியும் அப்புறம் நீங்கள் இந்த கிட்னி திருடுன்னு சொல்லியும் பொதுவாக பேசிவிட்டு போயிட்டார்.